அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள், ஆங்கிலம் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை, சரத்ருது தட்சிணாயன புண்ணிய காலம், விருச்சிக லக்னம், இருப்பு 4 நாழிகை 42 வினாழிகை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய திதி பிற்பகல் 12:31 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் காலை 11:53 வரை விசாகம், பின்பு அனுஷ நட்சத்திரம். நாமயோகம் காலை 10:29 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் பிற்பகல் 12:31 வரை நாகவம், பின்பு கிம்ஷுக் துக்கினம். இன்று அமிர்தாய யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் இன்று முழுவதும். இன்றைக்கு சந்திராஷ்டமம் காலை 11:53 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய நேத்திரம் குருட்டு, இன்றைய ஜீவனும் உயிரற்றவை. வாங்க ராசி பலனுக்கு போகலாம். மேசராசி நேயர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க செய்யும் காரியங்கள்லாம் தடங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி இறக்கம், பணத்தட்டுப்பாடு போன்றவை ஏற்படும். உடல் பலவீனம் அடையும், வயிற்று பிரச்சனையும் இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போய் வாழலாம் என்ற நிலையும் ஏற்படும். தீக்காயம் அல்லது வெட்டுக்காயம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும். நம்ம நினைச்சது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். மனதில் தேவையில்லாத பயம்லாம் வருத்தம். பிள்ளைகளால் ஓரளவு சுகம் இல்லைன்னா சந்தோஷம் ஏற்படும். போஜன சுகமும் இருக்கும். தெய்வ பக்தி இன்னைக்கு அதிகமாக ஏற்படும். உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. ரிஷபராசிக்காரர்கள் ஆன்மீகம் மற்றும் சாஸ்திரத்தில் தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கு. இருந்த நோய்கள் குறையும். ஆனாலும் ஜீரண கோளாறு மற்றும் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். நண்பர்களோட உதவி கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி சண்டை சச்சரவு ஏற்படும். ஆனாலும் அவர்கள் மூலயமா நன்மைகளை நடக்கும். உத்தியோகத்தில் சிறு பிரச்சனை உண்டு. செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம். தேவையில்லாத ஆசைகள்லாம் தோன்றி மறையும். தந்தைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டமோ இல்லை ஏதோ ஒரு விபத்தோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காரியங்களில் தடை ஏற்படும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு தன விருத்தி அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் வெற்றி ஏற்படும். அரசு துறையால் கிடைக்கக்கூடிய உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வேலையை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் செய்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மரியாதையும் அந்தஸ்தும் கூடி இருக்கும். இது வரைக்கும் இருந்த நோய்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவங்க அப்பா இல்லை அம்மாவுக்கு உடல்நலம் கொஞ்சம் கெடுதலை தரும். நண்பர்களோட உதவி கிடைக்கும். கோர்ட்டு வழக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண ஆவாதங்களுக்கு திருமணம் கைக்கூடி வரும். புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான நாளாக இன்றைக்கி இருக்குது. வண்டி வாகனம் வாங்க நேரம் கூடி வரும். மனதில் ஒரு வித குழப்பம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசிக்காரங்க மாணவர்களில் படிப்பு தேர்ச்சி ஏற்படும். தர்ம சிந்தனை எப்பவும் மேலோங்கி இருக்கும். மனதில் தெளிவில்லாமல் இருக்கக்கூடாது. கெட்ட கனவெல்லாம் வந்து வந்து போகும். சிறிய விஷயத்துக்கு கூட அதிகமாக கோவப்படுவாங்க. கையில் இருக்க பொருள்கள் காணாமல் போகவும் வாய்ப்பு உண்டு. தந்தை, மனைவி இல்லைன்னா கணவருக்கு உடல்நல கெடுதல் தரும். பிள்ளைகளோட உடல்நலமும் இன்னைக்கு பாதிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. நண்பர்களோட பகை உண்டாகும். பண கஷ்டம், வீண் செலவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வாய் மற்றும் நாக்கில் புண் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. சிம்ம ராசிக்காரர்கள் புத்தி தெளிவாக இருக்கும். சுப செலவுகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். மாணவர்களை கல்வியில் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். மனைவி மற்றும் கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறைஞ்சிரும். பிள்ளைகளிடமும் மன கஷ்டம் ஏற்படுத்தும். எதையும் சாதிக்கிற மனத்திடம் இருக்கும். இருந்தாலும் மன தடுமாற்றம் அடிக்கடிக்கு ஏற்படுறதுனால சரியாக முடிவெடுக்க முடியாம இருக்கீங்க. தாய் மற்றும் மனைவிக்கு உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும். மனதில் ஒரு விதமான பயம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். திருடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகன விபத்து ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. பயணங்கள்லாம் கொஞ்சம் லாபம் தரும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம்.
கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள்லாம் இன்னைக்கு கருத்தரிக்க வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கை கூடிய புத்தி தெளிவு ஏற்படும். எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். ஒரு வித மனசில் தைரியம் ஏற்படும். மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தையில் தேர்ச்சி பெறுவாங்க. உடன் பிறந்தவங்களோட பகைமை ஏற்படும். அரசு மரியாதை இல்லைன்னா அரசு உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. தான தர்மம் செய்வீங்க. இருக்க இடத்த வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் உறவினர்கள் யாருக்கா ஒருத்தருக்கு கண்டம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீக சம்பந்தமான எண்ணமெல்லாம் மேலோங்கும். ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலா ராசிக்காரர்கள் குடும்பத்தில் சுகம் கொஞ்சம் குறைஞ்சி தான் காணப்படும். தலைவலி மற்ற கண் நோய் ஏற்படலாம் வாய்ப்புகள் உண்டு. கணவன் அல்லது மனைவியோட கருத்து வேறுபாடு உண்டாகும். பண தட்டுப்பாடும் கொஞ்சம் இருக்கும். வீண் பழி, கவலை இதெல்லாம் உங்கள் மேலே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையால் உதவிகள் கிடைக்கும். பூஜை, தெய்வீக காரியங்கள்லாம் மனசு வந்து தேடும். பிள்ளைகள் மூலியமாக சந்தோஷம் ஏற்படும். உடல் ஆனால் எப்பவுமே சோர்வாகவே காணப்படுவீங்க. தூக்கம் குறைச்சலாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4. விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக கோபத்தால் அனைவரையும் பகைத்து கொள்ள போகிறாங்க. உடலில் வந்து சோர்வு அதிகமாக காணப்படும். தலைவலி, கண் நோய் போன்றவையெல்லாம் ஏற்படும். பண வரவு ஏற்படும். புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும். உடன் பிறந்தவங்களிடத்துல விரோதங்களும் ஏற்படக்குண்டான நாளாக இன்னைக்கு இருக்குது. திருமண செய்திகள் கூடி வரும். பிறருக்கு நன்மைகளும் செய்வாங்க. புத்தி சரியாக செயல்படாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பிறந்த குழந்தைகளை பிறந்திருக்க வேண்டியிருக்கும். மனைவி அல்லது கணவனோட குழப்பமும் சண்டையும் வந்து போகும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். தனுசு ராசிக்காரர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பகை ஏற்படும். காலில் ஏதாவது காயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை நிமித்தமாக இருக்கிற இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய நிலையும் உண்டாகும். உடன் பிறந்தவங்களோட சண்டை சச்சரவுலாம் ஏற்படும். நிறைய நண்பர்கள் ஏற்பட்டு அவர்கள் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். தூக்கம் கெட்டு போகும். தனத்தில் விரயம் ஏற்படும். நினைச்ச காரியம் நடக்கலையேன்னு மனசு ரொம்ப கஷ்டப்படும். தெய்வ பக்தி அதிகமாகும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள நேரம். உடலில் சோர்வு அதிகமாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உதவி கிடைக்கும். பிறர் மேலே இரக்கம் காட்டுவீங்க. நீண்ட நாள் சங்கடங்கள்லாம் நீங்கும். பிரிந்த சொந்தங்கள்லாம் சேருவதால் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். காரியத்தில் சின்ன தடை ஏற்படும். இனம் தெரியாத பயம் வந்து வந்து போகும். அதிக செலவு ஏற்படும் வாய்ப்பு உண்டு.
நண்பர்களோட பகை ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள்லாம் வந்து போகும். விபத்து மற்றும் மாரக பயமும் இன்னைக்கு உண்டு. பொருள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். கும்பராசிக்காரங்க தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். எண்ணிய காரியம்லாம் கைகூடும். ஆனாலும் மிகவும் சிரமப்பட்டு முடிக்க வேண்டியிருக்கும். நண்பர்களோட உதவி கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் தனம் ஏற்படுத்தி தரும். பிறர் தவறுக்கு இவங்க தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். உடலில் சோர்வு அதிகமாக காணப்படும். தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். பண விரயம், அது சுப விரயமாவோ அசுப விரயமாவோ இருக்கும். வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலை பாதிக்கும். மனைவியரில் கணவனுக்கு உடல்நிலையும் பாதிக்கும். சோம்பேறித்தனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தந்தையோட விரோதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மன அமைதி இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். தெய்வ பக்தி தெய்வ நம்பிக்கையெல்லாம் கூடி வரும். புத்தி சரியாக வேலை செய்யாமல் எந்த முடிவு எடுக்கிறது தவிப்பீங்க. சிலது வீட்டில் வந்து மங்கள காரியெல்லாம் நடைபெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். பண விரயம் ஏற்படும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளெல்லாம் மனம் தேடும். மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.